நண்பர்களுக்கு வணக்கம். போன வாரம் தக்காளி செடிக்கு பாஸ்பரஸும் பொட்டாசியமும் கொடுத்தோம். ஒரு வாரம் கழித்து calcium கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வாங்க இந்த வீடியோவில் செடிகளுக்கு calcium எவ்வளோ முக்கியம், அதை எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம்.
calcium தாவரங்களுக்கு எதனால் முக்கியம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த calcium சத்து தான் ஒரு முக்கியமான சத்து தாவரங்களுக்கு. அடுத்து வந்து இது மண்ணோட பிஹெச்சை சமன்படுத்தும், நியூட்ரலைஸ் பண்ணும். அதாவது மண்ணில் அமிலத்தன்மை அதிகமாக இருந்தால் அதை குறைச்சி ஓரளவுக்கு செடிகள் வளரக்கூடிய அளவுக்கு அந்த செ- செடிகளுடைய காரத்தன்மையை சேர்த்து கொண்டு வரும். பொதுவாக செடிகள் எல்லாம் பிஹெச் ஆறு பாயிண்ட் அஞ்சில் தான் நல்லா வளரும். அந்த நிலைக்கு கொண்டு வர்ற தன்மை இந்த கால்சியத்துக்கு இருக்குது. அடுத்து calcium என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், செடிகள் பாஸ்பரஸை அதிகமாக உறிஞ்சுறதுக்கு உதவி பண்ணும். பாஸ்பரஸ் அதிகமாக எடுத்துக்கிட்டால் தான் இந்த செடிகள் வந்து நல்லா பூத்து காய்க்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்து இந்த calcium nitrogen fixation, அதாவது வந்துட்டு க தழை சத்துகள் சேர்க்கைக்கும் இது ரொம்ப உதவியாக இருக்குது. எப்படி அப்படின்னு சொன்னாக்க, நைட்ரஜனோட தாது பொருள்களை இந்த அவரை வகை செடிகளோட வேர் முடிச்சுகளில் சேர்க்கறதுக்கும் இந்த calcium அதிகமாக உத உபயோகமாக இருக்குது. அப்புறம் வந்துட்டு வேர்களோட வளர்ச்சிக்கு இது ரொம்ப முக்கியம். வேர்கள் வளர்ந்தாதான் செடிகளோட எல்லா பாகங்களும் வளரும். அப்போ தான் வந்து நமக்கு மகசூலும் அதிகரிக்கும். செல்களுடைய செல் சுவர் வளர்ச்சிக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு calcium அவசியம். செல் பிரிதலுக்கும் அவசியம். செல்கள் பிரிஞ்சாதான் வளர்ச்சியும் ஏற்படும். அதனால் இந்த calcium மிக மிக முக்கியமான ஒரு உணவூட்ட பொருளாக செடிகளுக்கு இருக்குது. அப்பேற்பட்ட கால்சியமானது எல்லா தாவரங்களுக்குமே அவசியம்தான். அதுலேயும் குறிப்பாக இப்போ நாம் பார்க்க போகிற இந்த செடிகளுக்கு மிக மிக அவசியம்.
ஆப்பிள், ப்ரக்கோலி, முட்டைக்கோஸ், கேரட், எலுமிச்சை வகை, வெள்ளரி, வாட்டர்மெலான், திராட்சை, கடலை, மிளகு, உருளைக்கிழங்கு, அவரை வகை, தக்காளி.
அடுத்து calcium குறைபாட்டுனால என்னென்ன தீமைகள் ஏற்படும், குறைபாடுகள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே பாருங்கள், இந்த தக்காளி பழம் எப்படி அப்படியே கருத்து போய் அழுகுன மாதிரி ப்ரௌன் கலராகவும் இருக்குது, கருத்தும் போயிருக்கு. அதோட கூட இந்த பழங்களோட அடிப்பகுதி உள்ள அமுங்குனாப்புலையும் கருப்பு கலர்லேயும் இருக்கும். அடுத்து இந்த தக்காளி செடியோட இலைகளை பாருங்கள். இந்த இலைகளோட பரப்பு வளர்கிற வேகத்தை காட்டிலும் இந்த விளிம்பு பகுதி பாருங்க குறைவாக வளர்றதுனால இந்த இலை வந்து அப்படியே கிண்ண மாதிரி அடிபாகத்தில் மடிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க, இப்படி மடிஞ்சிருட்டு அடுத்து இந்த இலையோட இந்த பிரான்ச்சை இலை கொத்து அப்படியே கீழ் நோக்கி வளைஞ்சிருக்கு பாருங்க. இந்த இதுலேயும் அப்படியே வளைஞ்சிருக்கு. போக போக என்ன ஆகும் அப்படின்னாக்கா, இந்த பாருங்க, இந்த இலைகளும் அப்படி தான் இருக்குது ஓரளவுக்கு. இந்த இலைகள் மஞ்சளாகி கருகி சீக்கிரம் செடியே இறந்து போயிடும். இது ஒரு குறைபாடு. அடுத்து ஆரோக்கியமான செடிகளோட ஒப்பிடும் பொழுது இந்த calcium குறைபாடு உடைய செடிகள் வந்து சீக்கிரமே காஞ்சு கருகி போயிருங்க. இங்கே பாருங்கள் எப்படி கருகி போயிருக்கு அப்படின்னு. பக்கத்திலே ஆரோக்கியமான செடி காயோட எவ்வளோ நல்லா க்ரீனிஷாக இருக்குது. அடுத்து பிளாசம் என்ட்ராட் அப்படிங்கிற நோய் வர்றதுனால இந்த காய்கள் பழங்கள் எல்லாம் ரொம்ப மெதுவாக பழுக்கும், சில சமயம் பழுக்காமலே போயிடும். இது திராட்சையில் ஏற்படும், எங்கள் வீட்டு திராட்சை கொடியில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த வெள்ளரிக்காயில் எப்படி பிஞ்சுகள் எல்லாம் அப்படியே வெம்பி போய் எப்படி கொட்டி இருக்குது பாருங்கள். இதுவும் ஒரு டெஃபிஷியன்சி தான், calcium டெஃபிஷியன்சி. இலைகள்லாம் ஆரம்பத்தில் பச்சை நிறமாக தான் இருக்கும். ஆனால் போக போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த இலைகளோட விளிம்பு பகுதியில், மையப்பகுதியை காட்டிலும் விளிம்பு பகுதியில் பாருங்கள் அப்படியே மஞ்சள் ஆகுது. அதோட கூட இந்த பச்சையமெல்லாம் குறைஞ்சி போய் ப்ரௌன் திட்டுக்கள் வர்றதுனால செடிகள் சீக்கிரமாகவே இறந்துரும். பாருங்கள், பாதி இந்த அவரைக்காய் செடியில் பாதி செடி அப்படியே காஞ்சு கருகி போயிருச்சு. சரி, இப்போ இவ்வளோ கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடிய calcium எந்தெந்த பொருள்களில் அதிகமாக இருக்குது, அந்த பொருள்களை எல்லாம் நாம் வந்து உரமாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னாக்க, முதல் சாய்ஸ் வந்து முட்டை ஓட்டுக்கு தாங்க. அடுத்து நமக்கு காசு செலவு பண்ண முடியும் அப்படின்னாக்க போன் மீல், ராக் பாஸ்பேட், பால், தயிர் இதெல்லாமே கூட கொடுக்கலாம். கடுகு அரைச்சி அந்த கரைசலை கொடுக்கலாம். எள்ளு புண்ணாக்கு கரைசலை கொடுக்கலாம். புதினாவையும் துளசியையும் சேர்த்து அரைச்சி அந்த சாறை எடுத்து செடிகளுக்கு கொடுக்கலாம்.
கேப்ப மாவை தண்ணியில் கரைச்சி நல்லா புளிக்க வச்சு நிறைய தண்ணி கலந்து செடிகளுக்கு கொடுக்கலாம். ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு சாக் பீஸை நட்டு வைக்கலாம். வெத்தலைப்பாக்கு சுண்ணாம்பை தண்ணியில் கரைச்சி அதையும் நாம் மண்ணில் ஊற்றி விடலாம். லைம்னு சொல்லக்கூடிய வெத்தலைப்பாக்கு சுண்ணாம்பு, அடுத்து இந்த கிளிஞ்சல்களில் வரக்கூடிய சுண்ணாம்பு, அதையெல்லாம் எடுத்துமே ஓ கொஞ்சமாக தண்ணியில் கலந்து கொடுக்கலாம்.
இப்போ நாம் எந்த உரத்தை எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இவ்வளவு பொருள்களில் calcium இருந்தாலுமே கூட நாம் வந்து செலவில்லாமல் வீட்டிலையே சிறப்பாக தயாரித்து கொடுக்கக்கூடிய அந்த உரம் வந்து முட்டை ஓட்டு தோல் தான். இந்த தோல் நாம் வீட்டிலே உபயோகப்படுத்துகிறத சேமித்து வச்சுக்கலாம். அல்லது இந்த கடைங்களில், புரோட்டா கடைங்களில் போய் ஒரு பைய கொடுத்து வச்சுருந்தோன்னா அதில் போட்டு தந்துடுவாங்க. இந்த மாதிரி நிறையா எடுத்துகிட்டு வந்துட்டு இதை வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கணும். அந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சது தான் இந்த இப்போ இந்த இந்த டப்பாவில் வச்சுருக்கோம். அடியில் மாவு இருக்குது பாருங்கள். இதை இதை வந்து வெயிலில் காய வைக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு இதை லேசாக அப்படியே வறுத்துட்டும் போடலாம். ஏ எனிவே இந்த முட்டை ஓடு வந்து நல்லா காஞ்சிருக்கணும், அதுக்கு தான் அப்படி. இப்போ முதல்ல நாம் வந்து லிக்விடாக எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ இங்கே பார்ப்போம். லிக்விடாக கொடுக்கறதுக்கு இந்த இந்த ப பவுடர் இருக்குது பாருங்கள், முட்டை ஓட்டு பவுடர். இந்த பவுடரை இப்படி ஒரு பாட்டிலில், கண்ணாடி பாட்டில் அல்லது பிளாஸ்டிக் பாட்டில் தான் உபயோகப்படுத்தணும். இப்படி நாம் இதில் கொட்டிக்கலாம். இதில் கொட்டிட்டு இந்த பாட்டிலில் பாருங்கள், இது வினிகர் கடையில் வாங்கினது தான். இந்த வினிகருக்கு கொஞ்சம் செலவாகும். இமீடியட்டாக வேணும்னா வினிகர் யூஸ் பண்ணலாம், இல்லை கொஞ்சம் நாள் கழித்து யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம வீட்டிலையே வந்துட்டு இந்த பழைய சாதம் அல்லது வெறும் சாதம் அல்லது அரிசி கழுவுன தண்ணியை ஃபெர்மெண்ட் பண்ணி அந்த கரைசலையும் இதில் ஊற்றி செய்யலாம். இப்போ முட்டை ஓட்டில் இருக்கக்கூடிய கரையாத calcium கார்பனேட்டை கரையக்கூடிய calcium அசிட்டேட்டாக மாற்றுறதுக்காக இந்த வினிகரை நாம் அதோடு சேர்க்குறோம். இந்த வினிகரில் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அசிட்டிக் ஆசிட். இந்த அசிட்டிக் ஆசிடில் நான் இந்த calcium carbonate சேர்ந்து நீரில் கரையக்கூடிய calcium அசிட்டேட்டாக மாறும். அதை வந்து நாம் எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். அந்த கார்பனேட் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாக்க கார்பன் டை ஆக்சைடாகவும் தண்ணியாகவும் மாறிடும். எவ்வளவு வேகமாக அந்த பாட்டிலில் ரியாக்ஷன் நடக்குது பாருங்கள். இதுதான் வந்துட்டு அந்த calcium carbonate acetic ஆசிடில், அதாவது வினிகரில் இப்போ கரைஞ்சிக்கிட்டு இருக்குது. உடனடியாக இப்போ கொடுத்தோன்னா, நமக்கு கொடுத்தோன்னா உடனடியாக அந்த செடி இதை வந்து உறிஞ்சிக்க உறிஞ்சிக்கும்.
இதை வந்து நாம் மண்ணுக்கும் கொடுக்கலாம், அல்லது இலைகளின் மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இது இப்படியே பொங்கி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். மேலே எப்படி பொங்கி இருக்கு பாருங்கள். சில சமயம் பொங்கி வழிஞ்சாலும் வழிஞ்சிரும். தெரியுதா உங்களுக்கு ரியாக்ஷன் எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இனிமே இருக்கிற இந்த கொஞ்சம் இருக்குது அசிட்டிக் ஆசிட், அதாவது வினிகர், அதையும் ஊற்றி வச்சுருவோம். நல்லா வரட்டும். இது இது இப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை என்ன செய்யலான்னா, இதை நல்லா வெயிலில் காய வச்சு கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து நாம் மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி இந்த பவுடரையும் நாம் செடிகளுக்கு கொடுக்கலாம். இந்த பவுடரை எப்போ செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, தக்காளி செடிகளோ அல்லது calcium தேவைப்படுற செடிகளோ நட்டு ஒரு ஒரு மாதத்தில், அதாவது பூ பூக்கிறதுக்கு முன்னாடி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பூத்து காய்க்கிறதுக்குள்ளே இது வந்து மண்ணில் அப்படியே மக்கி போயிடும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க நாம் வந்து இந்த மாதிரி கரைசல்களை தான் கொடுக்கணும். எவ்வளவு வேகமாக அப்படியே பொங்கி மேலே எலும்பி வருது பாருங்கள். இதை பொங்கி ஊற்றுறாமல் இருக்கிறதுக்கு இதுக்கு ஒரு அடியில் ஒரு தட்டு வச்சிடலாம். இப்படி வச்சுட்டோம் பாருங்கள். இந்த ரியாக்ஷன் எப்படி நடக்குது பாருங்கள். இந்த ரியாக்ஷன் முடிஞ்சு செட்டில் ஆயிருச்சுன்னா நம்ம முட்டை ஓட்டில் இருக்கிற அவ்வளவு calcium கார்பனேட்டும் இந்த அசிட்டிக் ஆசிடில் இருக்கிற, அதாவது வினிகரில் இருக்கிற தண்ணியில் கரைஞ்சி calcium அசிட்டேட்டாக மாறிடுச்சு. இது நாம் செடிக்கு கொடுத்தோன்னா உடனடியாக செடி எடுத்து அப அதை உபயோகப்படுத்திக்கும். அப்படி நாம் உடனடி தேவைக்கு இதை கொடுக்கலாம். அல்லது கொஞ்சம் ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து வேணும் அப்படின்னு சொன்னால் இதை பவுடர் பண்ணி கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் நாம் வந்து மண்கலவை தயாரிக்கும் பொழுதே இந்த முட்டை ஓட்டு பவுடரை போட்டு மண்கலவை தயாரித்தோன்னா இது படிப்படியாக மண்ணில் மக்கி ஒரு ரெண்டு மாதத்தில் செடிகள் பூத்து காய்க்கிறப்போ அது உறிஞ்சக்கூடிய தன்மைக்கு வந்துடும். இதில் இருக்கக்கூடிய அந்த calcium, இந்த calcium கரைய கரைய அந்த நிறமே எப்படி அப்படியே பால் நிறத்தில் வருது பாருங்கள். எவ்வளவு வேகத்தில் இங்கே calcium கரையுது இந்த இடத்துல பாருங்கள். இந்த இடத்துல பார்த்துக்கிட்டுருங்க. அப்படியே ஒரு கட்டியாக நம்ம முட்டை ஓட்டு தோல் அப்படியே ஆடுது பாருங்கள். அது அந்த அளவுக்கு அந்த வினிகரில் இருக்க அசிட்டிக் ஆசிட் calcium கார்பனேட்டை கரைக்குது. அதிலேருந்து வ அப்படியே முட்டை முட்டையாக வர்றதான் கார்பன் டை ஆக்சைடு. அது மேலே போய் போயிடும். அதில் உற்பத்தி ஆகிற தண்ணி இதிலே இருந்துக்கும். அந்த கரைசலை எடுத்து நாம் உபயோகப்படுத்திக்கலாம். இது ரொம்ப எளிமையான மெத்தட். நம்ம நிச்சயமாக நமக்கு calcium போய் செடிக்கு சேர்ந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம நம்பலாம் இந்த முறையில்.
இந்த முட்டை ஓட்டத்தோலை மிக்சியில் போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை இப்போ இந்த கண்டெய்னரில் போட்டு வச்சுக்குவோம். செலவில்லாமல் எளிதாக தயார் பண்ணி உடனடி தேவைக்கு கொடுக்கலாம் அப்படின்னாக்க அது முட்டை ஓடு தான். அதை வந்து இப்போ இந்த இதில் எல்லாமே எடுத்து வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் முட்டை ஓட்டு கரைசல். இந்த முட்டை ஓடை வினிகரில் கரைச்சி வச்சுருக்கோம். தண்ணியில் கரையும், உடனடியாக கொடுத்த உடனே அது தாவரங்களுக்கு போய் சேரும். அடுத்து இங்கே இது பார்த்திங்கன்னா முட்டை ஓட்டு பவுடர், நம்ம அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்க பவுடர். இதை நாம் மேலே தூவி விடணும்.
மண்ணுக்கு.
ஈஸியஸ்ட் மெத்தடு அப்ளை பண்ணுறதுக்கு. இது கொஞ்சம் நின்று நிதானமாக செடிகளுக்கு அந்த கால்சியத்தை கொடுக்கும். முதல்ல இந்த calcium பவுடரை அவரை செடியோட தூரில் போட்டுருவோம். இப்படியே தூவி விட்டுறலாம். இந்த மாதிரி தூவி விட்டோம்னாலே போகிறோம். தூவி விட்டுட்டு மண்ணை போட்டு மூடி விட்டுறலாம். அப்போ தான் நம்ம தண்ணி ஊற்ற ஊற்ற அது தண்ணியில் நல்லா கரைஞ்சி சீக்கிரமாக மக்கி செடிகளுக்கு கால்சியத்தை கொடுக்கும். இந்த டேபிள் லெமன் செடிக்கும் கொடுத்துடலாம். இப்படியே அடியில் இருக்குது, போட்டு விட்டுறலாம். போட்டு விட்டு மண்ணை போட்டு மூடியாச்சு. இது வெள்ளரிக்காய் செடி. வெள்ளரிக்காய் செடியோட தூர்லையும் போட்டு விட்டுருவோம். நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு இதை போட்டு மூடி விட்டுறலாம். பக்கத்துலே தக்காளி செடி இருக்குது. இந்த தக்காளி செடிக்கும் வேரில் நம்ம வேரை சுற்றி போட்டு விட்டுட்டு அப்படியே மண்ணை போட்டு மூடி விட்டுறலாம். இப்போ நாம் முட்டை ஓட்டு தோல் கொடுத்துருக்க செடியெல்லாம் மிக மிக calcium தேவைப்படுற செடிகள். இது மாதிரி மற்ற செடிகளுக்கும் ஓரளவு கால்சியத்தை நாம் கொடுக்கலாம். திரவமாக கொடுக்கறதுக்கு ஐம்பது கிராம் முட்டை ஓட்டு பவுடரை அரை லிட்டர் வினிகரில், அதாவது அசிட்டிக் ஆசிடில் கரைச்சி வச்சுருக்கோம். இந்த பொங்குனதெல்லாம் அடங்கிருச்சு பாருங்கள். இது இந்த மாதிரி அடங்குறதுக்கு எட்டு மணி நேரம் ஆச்சு. கரைசலே உங்களுக்கு அப்படியே கலங்கின மாதிரி டர்பிடாக ஆகிருக்கு. அதில் நமக்கு என்ன தெரியுதுன்னா முட்டையில் இருக்கிற calcium இதில் கரைஞ்சிருக்கு. இதை எப்படி கொடுக்கலாம்? இதை வந்து மண்ணுக்கும் கொடுக்கலாம், ஸ்ப்ரேயும் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி நாம் மண்ணுக்கு வந்து பவுடரை கொடுத்துட்டோம், calcium பவுடரை. அதனால் இந்த கரைசலை வந்து ஸ்ப்ரே பண்ணுவோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா இதை வந்து முதல்ல வடிகட்டிக்கலாம். இது நூறு எம்எல் கரைசலை இது மூணு லிட்டர் தண்ணியில் போட்டு சேர்த்துக்கலாம். இப்போ மூணு லிட்டர் தண்ணியில் சேர்த்துட்டோம். நல்லா கலந்து விட்டுட்டு
அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு பக்கத்துலேயே ஸ்ப்ரேயர் வச்சுருக்கோம் பாருங்கள், ஸ்ப்ரேயரில் எடுத்துக்கலாம். ஸ்ப்ரேயரில் எடுத்தாச்சு. இப்போ இந்த calcium கரைசலை எல்லா செடிகளுக்கும், தக்காளி செடிகளுக்கும் குறிப்பாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். இப்போ தக்காளி செடிக்கு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். தக்காளி செடிகள் எல்லாமே நிறையா பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. நாம் பாஸ்பரஸும் பொட்டாசியமும் கொடுத்ததுக்கப்புறம் எல்லா செடிகள்லையுமே அதிகமாக பூக்கள் வந்து நிறையா பிஞ்சுகள் விட்டுக்கிட்டு இருக்குது. இங்க பாருங்க, கொடுக்குற பாஸ்பரஸ் சத்தை உறிஞ்சுறதுக்கு கூட இந்த calcium ரொம்ப முக்கியம். அதனால் நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்குவோம். இப்படி இந்த செடியெல்லாம் இப்போ தான் பூக்க ஆரம்பிக்குது. அடியில் பூ இருக்குது பாருங்கள். மாடி தோட்டத்து சாத்துக்குடி மரத்துக்கு மேலேயும் ஸ்ப்ரே பண்ணலாம். இலைகள்லாம் மஞ்சளாக வருது இந்த பனிக்காலத்தில். இப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா இந்த பழைய இலைகள்லாம் கொட்டிட்டு நல்லா புது தளிர்கள் வர்றதுக்கு இது உபயோகமாக இருக்கும். எல்லா செடிகளுக்கும், தோட்டத்தில் இருக்கிற அத்தனை செடிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருவோம். இங்கே அவரைக்காய் செடி இருக்குது, செடி அவரை ஸ்ப்ரே பண்ணுறோம். பக்கத்திலே வெள்ளரிக்காய் செடி. இதெல்லாம் கட்டாயம் தேவைப்படக்கூடிய செடிகள். இது மாதுளை, மாதுளைக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். இங்கே கொய்யா செடி, கொய்யா செடியிலையும் இப்போ தான் துளிர்கள் வருது. அதனால் இந்த நைட்ரிஃபிகேஷனுக்கு இலைகள் அதிகமாக நல்லா பச்சையாக வர்றதுக்கு இது உதவி பண்ணும். பக்கத்துலேயே ஒரு கத்திரிக்காய் செடி, அதுக்கும் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா செடிகளுக்கும் நாம் பவுடரை மண்ணுக்கு கொடுத்துட்டு இந்த கரைசலை செடிக்கு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். அல்லது நாம் இந்த க உடனடியாக தேவை, செடி ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த அவரைக்காய் செடியில் நிறையா மஞ்சள் இலைகள் இருக்குது. இந்த அவரைக்காய் செடிக்கு நான் இப்போ கொஞ்சம் எக் பவுடர் கொடுத்துருக்கேன். அடுத்தது இந்த கரைசலையும் கொஞ்சம் ஊற்றி விட போகிறேன். இந்த மாதிரி நாம் செடிகளுக்கு என்னென்ன உரம் தேவை அப்படிங்கிறத கவனமாக பார்த்து நாம் கொடுக்குற உரத்துல மேக்ரோ நியூட்ரியன்ஸும் மைக்ரோ நியூட்ரியன்ஸும் சம அளவில் கலந்துருக்கிற மாதிரி, சம அளவு இல்லை, தேவையான அளவில் கலந்துருக்கிற மாதிரி நாம் உரங்களை தயார் பண்ணி கொடுக்கணும். அதே சமயம் உரங்களை கொடுத்தா மட்டும் போதாது, அந்த செடிகளுக்கு எப்படி தண்ணி ஊற்றணும் அப்படின்னு சொன்னாக்க, இந்த calcium கொடுக்கக்கூடிய செடிகளுக்கெல்லாம் தண்ணி கொஞ்சம் தொடர்ந்து தேவைப்படும். அதனால் மேல் மண் காயட்டும் அப்புறம் தண்ணி ஊற்றுவோம் அப்படின்னெல்லாம் இருக்கக்கூடாது. எப்போவுமே தண்ணி மேல் மண்ணும் ஈரமாக இருக்கிற மாதிரி கொடுக்கணும். ஸ்பெஷலாக தக்காளிக்கு நீர் மேலாண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.